Hi viewers, இந்த வீடியோவில் எப்படி வந்து அப்ஜெக்ஷன் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த new way of method. So இது வந்து நீங்கள் வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னா இந்த பேஜில் தான் போயிருப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சைன்இன் கொடுத்து லாகின் பண்ணணும். உங்களோட applications login ID, password. Okay, login ID என்ன கொடுத்தீங்களோ அதோட பாஸ்வேர்டு கொடுத்தீங்க அப்படின்னா சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்து எப்படி வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க கம்ப்ளீட்டாக. ஏன்னா இது முன்னாடி வந்து இங்கிலீஷ்லேயே இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு வரும். ஓகே, ஒவ்வொரு அப்ஜெக்ஷனுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு அக்செப்டர் ஆஃப்டர் வெரிஃபை it. ஒவ்வொரு அப்ஜெக்டையும் விண்ணப்பதாரர் பதிவு செய்யப்பட்ட ஐஎஃப்எஸ்க்கு அனுப்பு சரிபார்த்த பின்னர் ஏற்றுக்கொள்ளப்படும். ஓகேங்களா? ஏதேனும் கூடுதல் அப்ஜெக்டை எழுதப்பட்ட வேண்டியிருப்பின் சம்பந்தப்பட்ட பகுதியில் விவரங்கள் தெரிவு செய்து ஓடிபி சரி மூலம் சரி செய்து சரியா அப்ஜெக்ஷனே சேமிக்கப்படும். ஓகே, அதாவது ஓடிபி ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் முடிச்சுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா டிக்ளரேஷன் வரும். இதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த பேஜுக்கு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே தான் நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்குறோம். கிளிக் வந்து கொஷின் ஏ சீரீஸோடது, question number A series, objection type வகை. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டாக்குமெண்ட்ஸ் 31லேருந்து 180 degree standard book. ஓகேவா? ஸோ அதை வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ மேக்ஸிமம் லென்த் வந்து பார்த்தீங்கன்னா 1024 KB அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு சூஸ் ஃபைல் கொடுத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ஆல்ரெடி நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா சேவ் பண்ணி வச்சுக்கணும். சேவ் பண்ணி வச்சுட்டு கீழே வந்து send OTP register mobile number அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதுதான் வந்து உங்கள் ரூல்ஸில் வந்து சொல்லியிருக்கிறது. ஓகேவா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து என்ன அப்படின்னா ஸ்டாண்டர்டான புக்கை வந்து நம்ம யூஸ் பண்ணி தான் அதை பண்ண முடியும். அதர்வைஸ் வந்து கண்டிப்பாக மெட்டீரியல் யூஸ் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் கரெக்டான முன்னாடியே நம்மளோட ஃபார்மேட்டு 1024 KBயில் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், உங்களோட பிடிஎஃப் வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? அதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோர் தென் ஒன் கரெக்ட் ஆன்சரா இல்லை நோ கரெக்ட் ஆன்சரா டிஃப்ரெண்ட் கரெக்ட் ஆன்சரா அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா செலக்ட் பண்ணிக்கணும். அது ஒரு இம்பார்ட்டன்ட். ஸோ என்ன வந்து நம்ம தப்பு அங்கே இருக்குது அப்படின்றத கரெக்டாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம ரிஜிஸ்டர் மொபைல் நம்பரில் இதை பற்றின ஓடிபி வந்து நம்மளோட மொபைலுக்கு வரும். சரிங்களா? ஸோ இது முறையாக தான் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அப்ஜெக்ஷனை வந்து தெரிவிக்கணும். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு மேக்ஸ்க்கு வந்து சொல்லியிருந்தோம் என்னென்ன கொஷின்ஸ் மிஸ்டேக் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு மேஜரும் ஸோ இதை பற்றின தகவலை வந்து நம்ம அடுத்த வீடியோ நம்ம கொடுப்போம். கண்டினியூ நம்ம சேனல் வந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். நம்ம போகிற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரணும் அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் பண்ணுங்க. அப்புறம் ஒரு நிமிஷம் உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.